நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கு பிரதமருக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் ஒரே வாய்ப்பு கேள்வி நேரம் தான். அதுக்கு வராமல் எந்த பிரதமர் இருந்ததில்லை. நான் சொல்லுகிறேன், வேதனையோடு சொல்லுகிறேன், இந்த பத்தாண்டு காலத்தில் கேள்வி நேரத்தில் நான் சவால் விட்டு சொல்கிறேன், என் மீது வழக்கு போடுங்கள், மோடி கேள்வி நேரத்தின் போது வந்ததே இல்லை. நாடாளுமன்றம் நடக்கிற போது வெளிநாடுகளுக்கு போவது மரபில்லை பிரதமருக்கு. ஆனால் நாடாளுமன்றத்தில் நாங்க கத்திக்கிட்டு இருப்போம், இவர் வேற எங்கேயாவது ரூம் போயிட்டு இருப்பார். இப்படி ஜனநாயக மரபுகளை சிதைக்கின்ற ஒரு பிரதமரை என்னுடைய வாழ்நாளில் நான் பார்த்ததே இல்லை. எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு வந்திருக்கு. முந்திரா ஊழல்னு ஒரு பெரிய ஊழல் படிச்சிருப்பீங்க பழைய காலத்துல. நேரு அரசாங்கத்தின் மீது முந்திரா ஊழல் கொண்டு வந்தது கம்யூனிஸ்ட் இயக்கம். என்ன குற்றச்சாட்டு? முந்திரா டி டி கிருஷ்ணமாச்சாரன் உங்க அமைச்சர், நிதி அமைச்சர் ஒரு பெரிய ஊழலை செய்திருக்கிறார். அந்த ஊழலை கண்டுபிடித்தது யார் தெரியுமா? இந்திரா காந்தியுடைய கணவர் ஜவஹர்லால் நேருடைய மருமகன் ஃபெரோஸ் காந்தி. ஃபெரோஸ் காந்தி நாடாளுமன்ற உறுப்பினர், மாமனாரை எதிர்த்து தீர்மானம் கொண்டு வரார். இந்த அரசாங்கம் ஊழல் அரசாங்கம்.
ஆர் ராசாவை பொறுத்தவரை தப்பு தப்பா பேசுறது, கான்ட்ரவர்சியா பேசுறது, கட்சியில மரியாதை இல்லைங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. தேவையில்லாத கருத்துக்களை பேசி கட்சியில இருக்கக்கூடிய அவங்க கட்சியில எல்லாருமே தேவையில்லாம பேசுவாங்க. அவங்களுக்கே தோணுது இந்த ஆள் என்னய்யா தேவையில்லாத கண்ட கதையும் பேசிட்டு இருக்கிறாருன்னு. ஒரு மாநாடு போடுறாங்க, மாநாடு தலைப்பு ஒன்று இருக்கும், இவர் பெரிய இன்டெலெக்சுவல்னு காமிச்சுக்கிறதுக்காக அமெரிக்காவிலே ஜப்பானிலே உங்களுக்கு தெரியுமா அதுப்பா இதெல்லாம் பேசுவாரே தவிர ஆக்கப்பூர்வமா மக்களுக்கு செஞ்சது என்ன? நீலகிரி மக்களுக்கு இவர் செஞ்சது என்ன? இப்ப சீட்டு வாங்கணுங்க, நீலகிரி தொகுதியில மீண்டும் போட்டியிடுவது சீட்டு வாங்கணும். முதலமைச்சரை காக்கா காக்கா பிடிச்சி பார்த்தாச்சு. எதையாவது ஒன்று பேசணுன்றதுக்காக இந்தியா ஒரு நாடே இல்லை. நான் கூட தான் சொல்லுவோம், நீங்க பண்றது ஆட்சியே இல்லை, பண்றது ஃபுல்லு அலங்கோல காட்சி சொல்லுவோமே. அப்படி இந்தியா ஒரு நாடு இல்லையா, ராமருக்கு நாங்கள் எதிரானவங்களா? என்ன பேச்சு இது? இந்து தர்மத்திற்கு எதிராக பேசி எல்லா ஆளுங்களையும் பார்த்துருப்பீங்க, அவங்க நிலைமை இன்னைக்கு என்ன இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. சும்மா என்னத்தையோ சார் மைக்கு கொடுத்தவொடனே கான்ட்ரவர்சியாக பேசினா வியூஸ் கிடைக்குது, கான்ட்ரவர்சியாக பேசினா ஐயோ ராசான்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் எம்பியா வேற இருக்காருன்னு மக்களுக்கு தெரியுது, அதனால என்னத்தையோ ஒன்று பேசுறாரு. நான் என்ன கேட்குறேன், இதுவே ஒரு கிறிஸ்துவரையோ இஸ்லாமியரோ தைரியமாக பேசிட முடியுமா? நான் தப்பா பேச நினைக்காதீங்க, அங்கெல்லாம் கம்முன்னு இருப்பாங்க பூட்டு போட்ட மாதிரி. இந்துக்கள் என்றால் இலக்காரம் விட்டு பேசக்கூடிய ராசாவிற்கு ராசா சொல்றேன் கேட்டுக்கோங்கப்பா, இந்த எம்பி எலெக்ஷனோட உங்க கதையெல்லாம் மூட்டை கட்டி உங்களை எல்லாம் வீட்டுக்கு அனுப்பக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ராசாவின் வாயடக்கம் தேவை. தலைமைக்கு பிடிக்காதனால அவர் திரும்ப திரும்ப பேசுறாரு. அதையெல்லாம் பார்த்து கொண்டு சும்மா பாஜக இருக்காது. நீங்க பண்ணக்கூடிய வண்டவாளத்தை தண்டவாளத்துல ஏத்தத்தான் போறோம், வெயிட் பண்ணி பாருங்க. ஆர் ராசாவை பொறுத்தவரை தப்பு தப்பா பேசுறது, கான்ட்ரவர்சியா பேசுறது, கட்சியில மரியாதை இல்லைங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. தேவையில்லாத கருத்துக்களை பேசி கட்சியில இருக்கக்கூடிய அவங்க கட்சியில எல்லாருமே தேவையில்லாம பேசுவாங்க. அவங்களுக்கே தோணுது இந்த ஆள் என்னய்யா தேவையில்லாத கண்ட கதையும் பேசிட்டு இருக்கிறாருன்னு. ஒரு மாநாடு போடுறாங்க, மாநாடு தலைப்பு ஒன்று இருக்கும், இவர் பெரிய இன்டெலெக்சுவல்னு காமிச்சுக்கிறதுக்காக அமெரிக்காவிலே ஜப்பானிலே உங்களுக்கு தெரியுமா அதுப்பா இதெல்லாம் பேசுவாரே தவிர ஆக்கப்பூர்வமா மக்களுக்கு செஞ்சது என்ன? நீலகிரி மக்களுக்கு இவர் செஞ்சது என்ன? இப்ப சீட்டு வாங்கணுங்க, நீலகிரி தொகுதியில மீண்டும் போட்டியிடுவது சீட்டு வாங்கணும். முதலமைச்சரை காக்கா காக்கா பிடிச்சி பார்த்தாச்சு. எதையாவது ஒன்று பேசணுன்றதுக்காக இந்தியா ஒரு நாடே இல்லை. நான் கூட தான் சொல்லுவோம், நீங்க பண்றது ஆட்சியே இல்லை, பண்றது ஃபுல்லு அலங்கோல காட்சி சொல்லுவோமே. அப்படி இந்தியா ஒரு நாடு இல்லையா, ராமருக்கு நாங்கள் எதிரானவங்களா? என்ன பேச்சு இது? இந்து தர்மத்திற்கு எதிராக பேசி எல்லா ஆளுங்களையும் பார்த்துருப்பீங்க, அவங்க நிலைமை இன்னைக்கு என்ன வருதுன்னு பார்த்துருப்பீங்க. சும்மா என்னத்தையோ சார் மைக்கு கொடுத்த உடனே கான்ட்ரவர்சியாக பேசினா வியூஸ் கிடைக்குது, கான்ட்ரவர்சியாக பேசினா ஐயோ ராசான்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் எம்பியா வேற இருக்காருன்னு மக்களுக்கு தெரியுது, அதனால என்னத்தையோன்னு பேசுறாரு. நான் என்ன கேட்குறேன், இதுவே ஒரு கிறிஸ்துவரையோ இஸ்லாமியரோ தைரியமா பேசிட முடியுமா? நான் தப்பா பேச நினைக்காதீங்க, அங்கெல்லாம் கம்முன்னு இருப்பாங்க பூட்டு போட்ட மாதிரி. இந்துக்கள் என்றால் இலக்காரம் விட்டு பேசக்கூடிய ராசாவிற்கு ராசா சொல்றேன் கேட்டுக்கோங்கப்பா, இந்த எம்பி எலெக்ஷனோட உங்க கதையெல்லாம் மூட்டை கட்டி உங்களை எல்லாம் வீட்டுக்கு அனுப்பக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ராசாவின் வாயடக்கம் தேவை. தலைமைக்கு பிடிக்காதனால அவர் திரும்ப திரும்ப பேசுறாரு. அதையெல்லாம் பார்த்து கொண்டு சும்மா பாஜக இருக்காது. நீங்க பண்ணக்கூடிய வண்டவாளத்தை தண்டவாளத்துல ஏத்தத்தான் போறோம். வெயிட் பண்ணி பாருங்க.